அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வருகின்ற மார்ச் 14ஆம் தேதி வியாழக்கிழமை, அதாவது நாளைக்கு வளர்பிறை பஞ்சமி இருக்குங்க. அந்த அன்னைக்கு எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் கோடீஸ்வர யோகம் பெருகுங்கிறத குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பலனடைங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காரடையான் நோன்பு இருக்குது. அதாவது சுமங்கலி பெண்கள் இருக்கக்கூடிய முக்கிய விரதங்கள்னு பார்க்கும்போது வரலட்சுமி விரதமெல்லாம் இருக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த காரடையான் நோன்பையும் வந்து சொல்லுவாங்க. புதுசாக தாலி சரடு மாற்றிக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த நாளில் மாற்றிக்கும் போது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். இது குறித்து விரிவான விளக்கத்தோட ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். எந்த நேரத்தில் தாலி சரடு மாற்றிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் சொல்லியிருப்பேன். பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. மேலும் இன்று புதன்கிழமையாக இருக்குது. கூடவே நமக்கு வளர்பிறை சதுர்த்தி நாளும் இருக்குது இல்லையா. அதனால இந்த அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை கையில் வச்சுட்டு ஒரு விநாயகர் மந்திரம் 2 வரி மந்திரம் வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். அது சொல்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே இந்த மந்திரம் சொல்வதன் மூலமாகவே கிடைச்சிரும். இது குறித்தும் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை நாளில் பணம் சேர்வதற்குண்டான ஒரு அருமையான பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். சாதாரணமாகவே புதன்கிழமை செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்ததாகவே கருதப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழமொழியே உண்டு, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கிழமைக்கு அவ்வளவு சிறப்பு வந்து உண்டு. மேலும் இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுக்கு உரிய நாளாக கருதப்படுது. புதன் பகவானுக்கு உரிய நாளாகவும் கருதப்படுது. புதன் பகவானின் அதிபதி தான் மகாவிஷ்ணு. மேலும் இன்று சதுர்த்தி திதியும் இருக்கு. சதுர்த்தி திதி அப்படிங்கிறது விநாயக பெருமானுக்கு உகந்த திதியா கருதப்படுது. மாதத்துல 2 முறை சதுர்த்தி திதி வரும். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி. இந்த தேய்பிறை சதுர்த்தியில வரக்கூடியதை நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு இருக்கிறது பாத்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி. மேலும் விநாயக பெருமான் வழிபாடு புதன்கிழமை நாளில் சாதாரணமாக செய்யும் போதே கை மேலே பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது இன்னைக்கு விநாயகருக்குரிய இந்த சதுர்த்தி திதியும் இருக்கிறதுனால அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் மந்திரங்களுக்குமே அதிக சக்தி வந்து உண்டு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக வாய்ந்த ஒரு நாளாகவே இந்த புதன்கிழமை வந்து கருதப்படுது. மேலும் இன்று மைத்திர முகூர்த்த நேரமும் இருக்குதுங்க. அந்த நேரம் குறித்து நேற்றைய வீடியோலேயே சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நேரத்தில் அந்த டைம் வந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. மார்ச் மாதத்தில் இன்னொரு மைத்திர முகூர்த்தம் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் கடன் பிரச்சனை தீரக்கூடிய பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து பணம் சேரும் பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து கையில் பணமே தங்க மாட்டேங்குது, வரதும் போவதுமாவே இருக்குது, 100 ரூபா சம்பாதிச்சா 200 ரூபாய்க்கு செலவு வருது அப்படின்னு வருத்தப்படுறவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இது செய்வதன் மூலமாக எப்படி ஒரு காந்தம் வந்து அந்த இரும்பை ஈர்க்கும், அதே மாதிரி நீங்கள் வந்து பணத்தை ஈர்க்கிற ஒரு காந்தமாக மாறுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும் போது கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கணும்னு இருக்கோ அங்கிருந்தெல்லாம் வந்து நிச்சயம் பண வரவு உண்டாகும். அதனால் பண தேவை உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதை செய்யுங்க. பெண்கள் வந்து இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னா நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் வெளியில் ஹாலில் உட்காந்து செய்யறது நல்லது. சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு விநாயகர் பெருமானையும் மகாவிஷ்ணுவையும் புதன் பகவானையும் மனதிற்குள்ளாரியே வேண்டிக்கிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். புதன் பகவானை ஏன் இந்த இடத்துல வேண்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வரக்கூடிய வருமானத்தை பெருக்கிறதுக்கு அறிவுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அது எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணால் பணம் வந்து பெருகுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்காக தான் நம்ம புதன் பகவானை வழிபாடு செய்கிறோம். அவர் நம்மளை நல்லபடியாக வழிநடத்துவார். இதன் மூலமாக வீண் விரயம் வந்து தவிர்க்கப்படும், செல்வம் வந்து மேலும் மேலும் சேரும். இது செய்வதற்கான சரியான நேரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் ஹோரை நேரத்தை சொல்லலாம். அதாவது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரமும் வந்து சொல்லலாம். இது தவிர மற்ற நேரங்கள்னு பார்க்கும்போது நீங்கள் ராகு காலம் யமகண்டம் தவிர மற்ற எந்த நேரத்தில் செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதனால இன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற நேரத்தில் ஆஃபீஸில் இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். உட்காந்துட்டு அமைதியாக வந்து செய்யுங்க. ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும். அதனால் அமைதியாக முகமெல்லாம் கை கால்லாம் கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து முழு நம்பிக்கையோட கிழக்கு பக்கம் உட்காந்த மாதிரி செய்யுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் துணி வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். பச்சை நிற துணி இல்லைன்னா நீங்கள் வெறுமனே கூட நான் சொல்கிற பொருட்களை வைக்கலாம். இருந்தாலும் இந்த பச்சை நிறம் ஏன் ஸ்பெஷலாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறம், மேலும் குபேரருக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம், பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம். அதனால தான் வந்துட்டு இந்த பச்சை நிற துணியை எடுத்துக்க சொல்கிறேன். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேறு மாதிரி மெத்தட் ஒன்று சொல்கிறேன், அதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன சைஸில் அது ஒரு சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த வெந்தயம் பார்த்தீங்கன்னா புதனுக்குரிய ஒரு தானியம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது அப்படி ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் சாஃப்டாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி நல்லா இருக்கும். எந்த இடத்துல இது போல் நறுமணம் இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க இல்லையா? அதனால இந்த வெந்தயத்தை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துறதையே நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது.
பச்சை கற்பூரம் பயன்படுத்துவதற்கு நிறைய காரணம் இருக்குது. இன்றைக்கி மகாவிஷ்ணுவுக்கு உரிய நாளாக இருக்கிறதுனால மகாவிஷ்ணுக்கு பிரியமான இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துகிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பணவசியத்தை தரக்கூடிய பரிகாரங்களில் எப்போவுமே முதலிடத்தை பிடிக்கிறது பச்சை கற்பூரம். அதனாலே இந்த இடத்துல வந்து பயன்படுத்துகிறோம். மேலும் வெந்தயத்தோட பச்சை கற்பூரம் சேரும்போது அதனுடைய சக்தி வந்து பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்காகவும் வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்து ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் இது கூட வச்சுக்கிறீங்க. 5 ரூபாய் ஏன் பயன்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சைன்னு சொன்னேன், அதே மாதிரி அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5, அதே போல் குபேரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் 5. இப்படி எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். அவ்வளவே தான். இந்த 3 பொருளை மட்டும் நீங்கள் ஒன்று சேர்த்துக்கோங்க. இன்னொரு ஆப்ஷன் வந்து கொடுக்குறேன், அது உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா சேர்த்துங்க, இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல் தான். அதாவது சில மூலிகைகள் தான் பணவசியத்தை தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது துளசி இலை, அருகம்புல் இது ரெண்டுமே பணவரவை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. மேலும் இன்னைக்கு விநாயகருக்கு உகந்த சதுர்த்தி திதி இருக்கிறதுனால உங்களுக்கு அருகம்புல் கிடச்சிச்சு அப்படின்னா இது கூட வைங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பச்சை நிற துணியில் இதை பொருட்களையெல்லாம் வச்சுட்டு டைட்டாக ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த மூட்டையை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிட்டு விநாயகர் பெருமானையும் மகாவிஷ்ணுவையும் புதன் பகவானையும் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. எங்களுக்கு வற்றாத பணவரவு உண்டாகணும், பணம் வந்து வீண் விரயம் ஆகக்கூடாது. அப்படியே ஏதாவது ஒரு தேவைக்காக செலவு செஞ்சாலும் செலவு செஞ்ச பணம் 2 மடங்காக திரும்ப எங்ககிட்ட வரணும். எந்த இடத்துலையும் நாங்கள் பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது, பணம் வந்து மென்மேலும் பெருகணும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவான பணவரவு வார்த்தைகளை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல பயன்படுத்திக்கோங்க. கூடவே நேற்று நான் சொன்ன இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலமாகவும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இப்போ அதை நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ வந்து வச்சுக்கோங்க. முடிஞ்சால் இன்னும் 2-3 மூட்டைகள் கூட இது போல் சின்ன சின்னதாக ரெடி பண்ணி பர்ஸில் ஒன்று, பீரோவில் ஒன்று, உங்கள் கணவருடைய பர்ஸில் ஒன்றுன்னு கூட வச்சுக்கலாம். இப்படி மூட்டையாக வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, மற்றவங்க யாராவது பார்த்தா ஏதாவது நினைப்பாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நான் சொன்ன இந்த பொருட்களை எந்த மூட்டையிலையும் கட்டாமல் தனியாகவே வந்துட்டு பர்ஸ்லேயோ பீரோலையோ நீங்கள் போட்டு வைக்கலாம். இது ஒரு சின்ன சைஸு மூட்டையாக தான் வரும். அதுவுமே உங்களுக்கு விருப்பம் இல்லைங்கும் போது நீங்கள் வந்துட்டு தனியாகவே பயன்படுத்தலாம். மேலும் பச்சை நிற துணி கிடைக்கல அப்படிங்கிறவங்களும் வேறு துணியை பயன்படுத்த தேவையில்லை, தனியாகவே வந்துட்டு பர்ஸ்லேயோ பீரோலையோ இந்த பொருட்களை வந்து போட்டு வைக்கலாம். இதில் இருக்கக்கூடிய எந்த பொருட்களுமே பார்த்திங்கன்னா கெட்டு போகாது. அதனால் அது அப்படியே வந்து இருந்துட்டு போட்டும். இதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குறைய தொடங்கும். அந்த மாதிரி சமயத்தில் வேணால் ஒரு 3 மாதம் கழிச்சோ 6 மாதம் கழிச்சோ இந்த பழைய பொருட்களை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு காசை மட்டும் இதே காசை பயன்படுத்தி பொருட்கள் மட்டும் புதுசாக எடுத்து இதே போல் ஒரு புதன்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பணம் உங்களை நோக்கி ஈர்த்து கொண்டு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.